ஊழியர் மீது தாக்குதல் நடத்திய திமுக பெண் கவுன்சிலர் மற்றும் அவரது மகன் உள்ளிட்ட ஆறு பேரை கைது செய்யக் கோரி முத்திரையர் சங்கத்தினர் கே கே நகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் திருச்சியில் பரபரப்பு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கே கே நகரைச் சேர்ந்த திமுக பெண் கவுன்சிலருக்கும் ஒப்பந்த பணியில் இருந்த ஊழியருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பாகவும் மாறியது அதனைத் தொடர்ந்து கவுன்சிலர் அவரது மகன் உட்பட ஆறு பேர் ஊழியர்களை தாக்கியதாகவும் தரக்குறைவாக பேசியதாகவும் ஆனால் காவல்துறை ஆளும் கட்சியைச் சேர்ந்த பெண் கவுன்சிலர் என்கின்ற காரணத்தினால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கவுன்சிலரின் வீட்டை தாக்கி சேதப்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்து ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை கண்டித்து தமிழ்நாடு முத்தரையர் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பெண்கள் உட்பட சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இன்று கே கே நகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர் இதனால் அந்த பகுதியே மிகவும் பரபரப்பாக போர்க்களம் போல காணப்பட்டது

இதுவே தலைமை முடிச்சு ஒரு ஆணையிட்டாங்கண்ணா கண்டிப்பா உண்ணாவிரத போராட்டம் ஒண்ணு அறிவிச்சு திருச்சியில ஸ்தம்பிக்க வச்சு விடுவோம் ஒரு மணி நேரம் போதும் ஐயாயிரம் பேரை கூட்டுவோம் நாங்க ஏன்னா ஒரு நிர்வாகி உள்ள உள்ளனா மாநில நிர்வாகியா பெருக்கு வந்திருக்கோம் என்ன சார் நியாயம் எதுக்கு சார் மூணு நாள் வழக்கு போட வேண்டும்

நே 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 வாங்க மச்சான் குள்ள मारுங்க அவர் சார் சார் திரும்ப மாட்டமா அவர் ரைட் ரைட் ஆமா ரைட் ரைட் தமிழ்நாடு முத்திரை முன்னேற்ற சங்கம் மாநில இளைஞரின் அமைப்பாளர் லயன் மோகன் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்து விஷயம் ஆகுது முத்திரை சமுதாயம் சார்ந்த ஒரு பயனை வந்து தாக்கப்படுறாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி நாங்கள் ஒரு இது வச்சிருக்காங்க அதுல வந்து என்னன்னா இப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஆளும்கட்சி கவுன்சிலருக்கும் ஒரு பிரச்சனையாயிருது மலர் ஒரு பிரச்சனையாயிருது இந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டதுமா என்னென்னு கேட்குறாங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ தொகை கமிஷன் வேணும் அவர் இது நாங்கள் எப்பொழுதும் கொடுக்கறது கொடுத்துருவாங்க ஆனாலும் எங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்ட் இருந்தால் தான் நீங்கள் வேலை பார்க்க விடுவோம் அப்படி மாதிரி தடுக்கிறாங்க தடுக்கிறப்போ அங்கே வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த ஊழியரை வந்து தாக்கப்பட்டுறாங்க இதற்காக அந்த ஊழியர் உடனே வந்து அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிடுறாங்க வழக்கம் கொடுத்துட்றாங்க அதுக்கு மறுநாள் எந்த மறுநாள் வரையும் இந்த காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை அதுக்கு அடுத்த நாள் ஏதோ ஒரு விஷ்யூ ஆகுது எங்கள் தரப்பினர் மீது மட்டும் குறைந்தது ஒரு பத்தொன்போது பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க இதனை கண்டித்து நாங்கள் ஒரு காவல்துறை முற்றுகை போராட்டம் கே கே நகரில் வந்து அறிவிச்சிருந்தோம் இந்த காவல்துறை முற்றுகை போராட்டம் இன்று வந்து காவல்துறை போய் வழக்க வழக்கறிஞர் அணியும் எங்களோட மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் எல்லாம் போய் பார்த்துருந்தோம் அங்கே வந்து பேசுனதில் இது மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இதை மேற்கொண்டு மூணு பேர் மேலே அந்த கவுன்சிலர் மேலே இவங்க மேலாம் இது பண்ணியிருக்காங்க ஆளுங்கட்சியினுடைய பின்பலத்தினால் இதை வந்து முழுக்க முழுக்க மறைச்சி எங்கள் மீது தான் தவறு இருக்கிறது அப்படிங்காட்டிங்கனா முதல் வழக்கு கொடுத்ததே எங்களுடைய தரப்பினர் தான் கொடுத்துருக்காங்க எந்த இடத்துலையுமே அதை வந்து அவங்க காமிக்கலை நாங்கள் வழக்கு கொடுத்த மாதிரி பல நியூஸ்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க தவறு வந்து எங்களுடைய தரப்பின் மீது தான் எங்கள் முத்திரை சமுதாயம் சார்ந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இது மறைக்கப்பட்ட உண்மைகள் முதல்ல தாக்கப்பட்டது எங்களுடைய மக்கள் தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அதற்கான நியாயம் கேட்டு இன்று போராட்டம்லாம் அறிவித்தோம் இப்போ நாங்கள் வழக்க வழக்கறிஞர் மாவட்ட பொறுப்பெல்லாம் சந்தித்ததில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் இதை பற்றி நீங்கள் சிந்திக்கோன்னா முறையாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சார் மேற்கொண்டு எந்த ஒரு இதுவும் பண்ண சொன்னனால இது தற்காலிகமாக இந்த போராட்டத்தை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கோம் மேலும் ஏதாவது எங்களுக்கு சமுதாயத்திற்கு ஒரு அநீதி நடக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு தலைவில் நம்மளுடைய சங்கத்தினுடைய மாநில அமைப்பாளர்கள் மாநில பொறுப்பாளர்கள் நம்மளுடைய தலைமையிட்ட ஆலோசனை பண்ணி மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரத போராட்டமோ இல்லை அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் கண்டிப்பாக கொண்டு செல்வோம் கேட்டுக்கொள்வோம் இதை வந்து கண்டிப்பாக முறையான இதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சி எல்லாம் அவங்களுடைய கவுன்சிலர்களை எந்த நிலைமையில இருக்காங்க ஏன் இப்படி அராஜகம் பண்றாங்கதான் நீங்க கேட்கணும் நீங்க கேட்கலன்னா பொதுமக்கள் இது போல் சில பாடங்கள் போட்டுருவாங்கிறத இந்த வகையில நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் கண்டிப்பாக இதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கலன்னா மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் நன்றி இப்போ குறிப்பாக பத்தொன்பது பேர் மட்டும் வழக்கு பதிவு பண்ணிக்கிறேன் அவங்க யாரோட அழுத்தம் காரணமா இருக்கு நீங்க நன்றி இது ஆளுங்கட்சி தான் இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது நீங்கள் உங்கள் அதாவது சாதாரண பாமர மக்கள் நான் இருக்கேன் நான் இந்த எந்த அமைப்பில் இல்லைனா என் மேலே ஈஸியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க இதே நான் ஒரு அரசியல் சார்ந்து நான் நான் என்னையை வந்து தொடணுன்னா என்னுடைய அரசியல்வாதி யார் எனக்கு பின்பலம் யார் அவங்க தான் நான் ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்கப்போ அந்த விசுவாசமாக இருக்கவன் தானே அவன் தடுப்பானுங்க இவனை நம்ம பையனா நம்ம விட்டுறக்கூடாதுன்னு தடுப்பால் அது மாதிரி பண்ணக்கூடியதான் இவங்க யாரோடைய ஆதரவாளர் அவங்க தான் கண்டிப்பாக பின்பலத்துலேருந்து செயல்படுவாங்க இது முழுக்க முழுக்க நம்ம சொல்கிறது தான் எவ்வளையோ விஷயம்லாம் நடக்குது நேரடியாக அந்த இடத்திற்கே ஸ்பாட்டுக்கே வராதவங்க தான் வேல்முருகன் அண்ணங்கவங்க ஆனா அவங்களோட பேரை சேர்த்துருக்காங்க அவங்களோட தூண்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் அங்க இருக்க கவுன்சிலர் நடந்த பிரச்சனை இதுல வந்து அண்ணனை வந்து வேண்டுமென்றே அந்த பேர்ல சேர்க்கணும் இதை வந்து பெரிய ஆக்கணும் அப்படிங்கறத கொண்டு வந்திருக்காங்க அதுக்காக தான் இந்த போராட்டமும் அறிவிச்சது ஏன்னா அந்த ஸ்பாட்லேயே கிடையாது இல்லை அவரு தரப்புல வந்து அந்த முக்கியமாக அதுக்கு தொடர்புடைய அந்த கவுன்சிலர் மேலேயும் அவங்க பயன்கள் அதாவது அடியாட்கள் அடியாட்களை கூப்பிட்டு வந்து மிரட்டி மிரட்டும் போது தான் பேச்சுவார்த்தையின் போது எங்களுடைய சமுதாயத்தான்னு தாக்கப்படுறாங்க அது கவுன்சிலர் மீதும் கவுன்சிலர் பயங்கள் மீதும் அங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர்கள் மீதும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் வழக்கு எடுக்கணும் வழக்கு பதிவு எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம்